Chella kutties.
இரண்டு குரங்குகள். ஒரு குரங்கு வந்து மலையில் இருக்க குகையில் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குரங்கு வந்து ரொம்பவே இரக்க குணம் கொண்டதாகவும் மற்ற உயிர் உயிரினங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு நேசிக்கிற பண்புடையும் இருந்துச்சாம். அது தனக்கு கிடைக்கிற உணவு, பழங்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் பிற உயிரினங்களோட சேர்ந்து பகிர்ந்து தான் சாப்பிடுமா. அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது அது குகையில் உக்காஞ்சிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு காயமடைஞ்ச குரங்கு வந்து வந்துட்டு இருந்துச்சாம். அப்போ இந்த இறக்க குணமடைஞ்ச அந்த குரங்கு சொல்லிச்சான், நண்பரே, நீ எதுக்கு இப்படி காயமடைஞ்சிருக்க, உனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு கேட்டுச்சான். அப்போ அந்த காயமடைஞ்ச குரங்கு சொல்லிச்சான், நான் மரத்துக்கு மரம் தாவிட்டு இருக்கும் போது வழுக்கி கீழே விழுந்துட்டேன், என்னோட விலா எலும்பு வந்து உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அப்போ அந்த இரக்க குணம் அடைஞ்ச அந்த குரங்கு சொல்லிச்சான், நீ என் குகையில் கொஞ்ச நாள் தங்கிக்கோ, நான் உனக்கு சிகிச்சை அளிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி சிகிச்சை அளிச்சிட்டு இருந்துச்சான். அப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து சொல்லிச்சான், நண்பரே, நீ இப்போ வந்து ரொம்ப நல்லாவே குணமாயிட்ட, அதனால் நீ உன்னுடைய குடும்பத்தினரோட சேர தயாராக இருக்கியா அப்படின்ட்டு கேட்டுச்சான். அதுக்கு அந்த பலவீனமான குரங்கு சொல்லிச்சான், நான் இன்னுமே பலவீனமாக தான் இருக்கேன் அப்படின்ட்டு அந்த குரங்கு பதிலளிச்சுதான். சரி, நான் உனக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு உணவுகள் தேடிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த குகையை விட்டு வெளியில் போய் தேடிட்டு இருந்துச்சான். அப்போ வந்து அந்த இரக்கமான குரங்கு யோசிச்சுக்கிட்டே வந்துச்சான், பலவீனமான குரங்கை நினச்சி. ஆனாலும் அது உணவுகளை சேகரிச்சுக்கிட்டு அது அதோடைய குகைக்கு போகும்போது அந்த காயமடைஞ்ச அந்த குரங்கு அதோடைய குடும்பத்தினரோட ஆட்டம் அடிச்சுக்கிட்டு குமால் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சான். அப்போது அந்த காயமடைஞ்ச குரங்கு சொல்லிச்சான் அதோடைய குடும்பத்தினர்கிட்ட, இங்கே பார்த்தீங்களா, நான் எவ்வளோ சீக்கிரமாக அந்த இரக்கமான குணமுடைய அந்த குரங்கு ஏமாத்திட்டேன் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதுக்கு அதோட மனைவி சொல்லிச்சான், நீங்கள் ரொம்ப தந்திரமானவர் தான், நீங்கள் ஒரு நல்ல நடிகன் தான் அப்படின்ட்டு பாராட்டிட்டு இருந்துச்சான். அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இரக்கமான குரங்கு வந்து அந்த குகைக்குள்ளே நுழைஞ்சிச்சான். எல்லா குரங்குகளும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிச்சான். உடனே அந்த காயமடைஞ்ச குரங்கு நடுங்கிய குரலோட சொல்லிச்சான், நீங்கள் என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க நண்பரே அப்படின்ட்டு சொல்லிச்சான். இப்போ என்னுடைய குடும்பத்தினரை நீங்கள் சந்திங்க அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதுக்கு அந்த இரக்கம் குணமுடைய குரங்கு சொல்லிச்சான், எனது நண்பனே, நான் வந்து உன்கிட்ட காயமடைஞ்சதுனால தான் நல்ல பண்புடையவனாகவும் உனக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு வரேன். நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சால் நான் அந்த உதவிகளை செஞ்சிருக்க மாட்டேன். நீ தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு, உனக்கு குணமாயிடுச்சுன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. மேலும் நீ இங்கேருந்துனா அவ்வளோதான், நான் ஒரே தாவ தாவி உன்னை முடமாக்கிடுவேன் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதை கேட்ட அந்த குரங்கு வந்து பயந்துக்கிட்டே அங்கேருந்து ஓடிடுச்சான். அதுக்கப்புறம் அது அந்த காட்டுக்கே வரதில்லையாம். இதோட பொருள் என்னன்னா, உடைந்த நம்பிக்கை எப்போதாவது மீளும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Chella kutties.
ஊர்க்குருவி பறவைகள். ஊர்க்குருவி பறவைகள் வந்து ரொம்பவே அழகாகவும் கடலை நேசிக்கிற ஒரு பறவையாகவும் இருந்துச்சு. அது கடல் உணவுகளை வந்து ரொம்பவே நேசிச்சுட்டு வர ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது. அந்த பறவைகள் வந்து கடலுக்கு பக்கத்தில் இருக்க மணல் தீட்டுகளில் தான் அது அதோடைய வாழ்க்கையை தொடங்கும். ஒரு ஜோடி ஊர்க்குருவிகள் வந்து முட்டையை பொரிக்கிறதுக்கான தேவையான இடத்தை தேடிட்டு வந்துச்சு. அப்போ வந்து பெண் குருவி ஆண் குருவி கிட்ட சொல்லுச்சு, நான் ரொம்ப சீக்கிரத்தில் முட்டையிட போகிறேன், எனக்கு ஒரு நல்ல இடத்த காட்டுங்க அப்படின்ட்டு ஆண் குருவி கிட்ட சொல்லுச்சான். அதுக்கு அந்த ஆண் குருவி சொல்லுச்சான், இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கேட்டுச்சான். இங்கே இருக்கிற மணல் வந்து ரொம்பவே மேன்மையாக இருக்குது, நீ இங்கேயே உன்னோட முட்டையை இட்டுக்கோ, இங்கே காலநிலையும் ரொம்பவே நல்லாவே இருக்குது அப்படின்ட்டு சொல்லுச்சான். அதுக்கு அந்த பெண் குருவி பதில் உரைச்சுதான். பெண் குருவி நல்லா சுற்றி பார்த்துட்டே சொல்லுச்சான், இந்த இடம் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது, ஆனால் கடலோட சீற்றத்தை நம்மளால சொல்ல முடியாது, அது எப்போ வேணாலும் பெரிய அலைகள் வரலாம் அப்படின்ட்டு சொல்லுச்சான். இப்போவே வந்து நான் உனக்கு என்னோட சக்தியை காமிக்கிறேன் அப்படின்ட்டு ஆண்குருவி சொல்லிக்கிட்டே கடலை நோக்கி போச்சான். அந்த சமயம் அலைகள் வந்து ரொம்ப வேகமாகவே ஆண்குருவியை நோக்கி வந்துட்டு இருந்துச்சான். அது மறுபடியும் கரைக்கு திரும்பினதுனால ஆண்குருவி நினச்சிக்கிச்சு, இது நம்மளை பார்த்து பயந்துட்டு ஓடுது அப்படின்ட்டு தப்பாக நினச்சிக்கிச்சு. அப்போ அது திரும்பி சொல்லுச்சு, பாத்தியா, இது வந்து நம்மளை பார்த்து பயந்துதான் பின்னாடி போகுது, இதால் நம்மளுக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லுச்சான். பெண் குருவி வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு நிலையில சொல்லுச்சான், சரி நான் இங்கேயே முட்டையிடுறேன் அப்படின்ட்டு சொல்லுச்சான். சில நாட்கள் வந்து முட்டையும் அங்கேயே ஈண்டுட்டு இருந்துச்சான். முட்டைகள்லாம் வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அதோட ஆண் குருவியும் பெண் குருவியும் கடலுக்கு போய் உணவை தேட போச்சான். அப்போ கடலுடைய அலைகள் வந்து காற்றுனால ரொம்ப வேகமாக வீசி கரைக்கு திரும்பப்பட்டுச்சான். அப்போ அங்கேருந்து எல்லா பொருட்களும் சேர்ந்து அடிச்சுட்டு இழுத்துச்சான். அந்த முட்டைகளையும் சேர்த்தே அடிச்சுட்டு போயிடுச்சான். அப்போ ஆண் குருவியும் பெண் குருவியும் மறுபடியும் வரும் பார்க்கும்போது அந்த முட்டைகள் வந்து அங்கே இல்லையாம். அப்போ தான் அந்த ஆண் குருவியும் பெண் குருவியும் நினச்சாங்களாம், கடலோடைய சீற்றம் அதிகமாகி நம்மளோட முட்டைகள் வந்து கடலை நோக்கி போயிருக்கோம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிச்சான். அப்போ தான் ஆண் குருவி அதோடைய தப்பை சரியாக புரிஞ்சுக்கிச்சான். இதோடைய பொருள் என்னன்னா, தவறான பலத்துடன் ஒருபோதும் பெருமை கொள்ளக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இரண்டு பறவைகள். எப்போதும் வற்றாத ஒரு ஏரி வந்து இருந்துச்சாம். அந்த ஏரிக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தில் ஒரு ஜோடி கொக்கு வந்து வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அந்த கொக்கு வந்து அந்த மரத்தோடைய உச்சியில் துஷ்ட விலங்குகள்கிட்ட இருந்து தப்பிச்சு இருக்கிறதுக்காக அங்கே கூட்டு கட்டுச்சாம். அந்த கொக்குகள் அந்த கூட்டில் வந்து கொஞ்சம் முட்டைகளை இட்டு வந்தாங்களாம். அந்த குஞ்சு வந்து பொரிக்கிறதுக்காக ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தாங்களாம். ஆனால் பாவம் ஒரு நாகப்பாம்பு வந்து அந்த மரத்தோட உச்சியில் இருக்க அந்த பறவைகளோட கூட்டில் இருக்க முட்டைகளை பார்த்து அதை ஒன்று ஒன்றா சாப்பிட்டுருச்சான். அந்த ஜோடி கொக்குகள் வந்து இதால் ரொம்ப வருத்தமாக இருந்தாங்களாம். இந்த பெரிய நாகப்பாம்புகிட்ட இருந்து சண்டையிட்டு நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு கவலையாக அழுதுகிட்டே மீன்களை பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். அங்கே இருக்க ஒரு நண்டு வந்து கொக்குகள் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துச்சான். அந்த நண்டு மெதுவாக கொக்குகள்கிட்ட கேட்டுச்சான், அன்பார்ந்த நண்பர்களே, நான் இங்கே கவலையாக இருக்கிறத பார்த்தேன், அதோட காரணத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு கேட்டுச்சான். ஓ நண்பரே, நாகப்பாம்பு வந்து உன்னை எங்கள் மரத்தில் ஏறி நாங்கள் கூட்டில் இட்ட முட்டைகளை வந்து சாப்பிட்ருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பாம்பை துரத்த முடியாமல் பாவமான நிலையில இருக்கோம் அப்படின்ட்டு கொக்குகள் வந்து சொல்லிச்சான். அந்த த நண்டு வந்து தனக்குத்தானே சொல்லிக்குச்சான், நான் வந்து கொக்குகள் அப்புறம் பாம்பு ரெண்டுத்தையும் வெறுக்கிறேன், ஏன்னா அதுங்க ரெண்டுமே வந்து என்னை பயமுறுத்துது. அதனால் கொக்குகள்கிட்ட இருந்தும் நாக பாம்புக்கிட்டும் தப்பிக்க இதுவே ஒரு சரியான தருணம் அப்படின்ட்டு நினச்சிதான். அந்த நண்டு வந்து கொக்குகள்கிட்ட நம்பிக்கை தர்ற விதமாக என்ன சொல்லிச்சா, நீ வந்து திருட்டுத்தனமாக கீரி பிள்ளைகள் வசிக்கிற இடத்துக்கு போய் அங்கே இருக்க உணவுகளை கொஞ்சம் திருடிட்டு போய் உன் மரத்தை சுற்றியும் போடு, பாம்பு வாழ்ந்துட்டு இருக்க இடத்துலையும் போடு அப்படின்ட்டு சொல்லிச்சான். மற்றதெல்லாம் அந்த கீரி பிள்ளையே பார்த்துக்கும் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதே மாதிரி அந்த கொக்கும் போய் அந்த மரத்தை சுற்றியும் போட்டுச்சான், அந்த பாம்பு வசிக்கிற இடத்துலையும் போட்டுருச்சான். அப்போ வந்து கீரி பிள்ளை வந்து அதோடைய சாப்பாடை மோப்பம் பிடிச்சிக்கிட்டே அந்த மரத்துக்கிட்டே வந்துருச்சான். அந்த மரத்துக்கு கீழே வந்து பாம்பு வசிக்கிறது வந்து அது தெரிஞ்சிருச்சு. அது அந்த பாம்பை கொன்று சாப்பிட்டுடுச்சான். அது மேலேருந்து ரெண்டு கொக்குங்களும் பார்த்துட்டு இருந்துச்சான். அது பார்த்துட்டு நம்மள முட்டையிடுறது இனிமேல் இது சாப்பிடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த கீரி பிள்ளையோட கவனம் அந்த கொக்குகள் மேலே போயிடுச்சான். கீரி பிள்ளை வந்து ஒரே ஒரு தாவு தாவி அந்த ரெண்டு கொக்குகளையும் கொன்று சாப்பிட்டுருச்சான். இந்த தி ரெண்டு பேரையும் கொன்றதுக்கு காரணமாக இருந்தது இந்த நண்டு தான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தனது புகார்களை எதிரிகளிடம் பகிரக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
குறும்பு மான். ஒரு காட்டில் பசும்புல் வெளியில் ஒரு மான் கூட்டம் வந்து பசுமையான புற்களை மேய்ஞ்சிட்டு வந்துச்சு. அந்த மந்தையில் ஒரு குறும்பு மான் வந்து ஒன்று இருக்குது. அந்த மான் வந்து ரொம்பவே குறும்புத்தனம் பண்ணுறதுனால அதோட தாய் அது ஒரு அறிவுள்ள ஆசிரியராக இருக்க ஒரு மான்கிட்ட கூட்டிகிட்டு போச்சு. அந்த புத்திசாலியான மான் குறும்பு மானுக்கு நிறைய வகையான தற்காப்பு கலைகளை சொல்லி கொடுத்துச்சு. ஆனாலும் குறும்பு மான் அதையெல்லாம் கவனிக்கவே இல்லை. சின்ன சின்ன மான்குட்டியை மாதிரி அது வகுப்புக்கு சரியாக வராமல் தவறு விட்டுட்டே இருந்துச்சு. அந்த புத்திசாலியான மான் அப்புறம் தாய்மான் எடுத்த எல்லா முயற்சியும் வீணாவே போயிடுச்சு. ஒரு நாள் குறும்பு மான் வந்து தள்ளாடி சுற்றிட்டு இருக்கும்போது சில வேட்டைக்காரர்கள் வச்ச பொறியில மாட்டிக்கிச்சு. அது உதவிக்கு ரொம்ப சத்தமாக கத்தும்போது மான் வேகமாக ஓடி வந்து அந்த சின்ன மானுடைய பரிதாப நிலையை பார்த்து வருத்தம் அடைஞ்சிச்சு. உடனே தாய் மான் புத்திசாலியான மான்கிட்ட ஓடி போய் உதவி கேட்டுச்சு. அந்த புத்திசாலியான மான் அந்த இடத்துக்கு வந்து சொல்லுச்சு, உன்னுடைய குறும்புத்தனமான செயலுடைய விளைவுகளை பாரு, இனிமேலாவது உன்னோட பாடத்தை ஒழுங்காக கவனி அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணுச்சு. எப்படியோ அந்த குறும்புத்தனமான மான் அந்த பொறியிலேருந்து தப்பிச்சிடுச்சு. இப்படி தான் கஷ்டப்பட்டு அந்த குறும்புத்தனமான மான் வந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்குச்சு. சந்தோஷமாக இருக்க கவனத்துடன் அறிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Chella kutties.
சிறுவனும் ஆப்பிள் மரமும். ஒரு அமைதியான கிராமம். அங்கே வந்து நிறைய வ விளைநிலங்களும் பண்ணை தோட்டங்களும் இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு குட்டி பையன், அவன் பேர் வந்து பப்ளுவான். இந்த பப்ளு வந்து ஒரு ஆப்பிள் மரத்தை சுற்றி எப்போவுமே விளையாடிட்டே வருவானாம். அப்போ தினமும் விளையாடும் போது அந்த ஆப்பிள் மரம் அவனுக்கு வந்து ரொம்ப அதிகமாக பாசம் காட்டுமா. ஒரு நாள் வந்து பப்ளு வந்து ரொம்ப சோகமாக இருந்தானா. ஆப்பிள் மரம் பப்ளுவை பார்த்து, ஏன் இப் இப்படி ரொம்ப சோகமாக இருக்க, என்னோட விளையாடவா, உன் சோகம் என்ன அப்படின்ட்டு கேட்டுச்சான். எனக்கு விளையாட வந்து பொம்மைகள் தேவை, ஆனால் என்கிட்ட வந்து பணம் இல்லை பொம்மை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பப்ளு சொன்னானா. அதுக்கு ஆப்பிள் மரம் வந்து யோசிக்காமல் சொல்லிச்சான், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நீ அதை பறிச்சுட்டு போய் மார்க்கெட்டில் விற்று பணம் சேர்த்துக்கோ அப்படின்ட்டு சொல்லிச்சான். பப்ளுவும் அதை விற்று பணம் சேர்த்து அவன் அவனுடைய பொம்மைகளை வாங்கிக்கிட்டானா. கொஞ்சம் வருஷம் கழிச்சு பப்ளு வந்து ரொம்ப நல்லா வளர்ந்துட்டானா, கொஞ்சம் இளைஞனாக இருந்தானா. அப்போது வந்து ஆப்பிள் மரத்துக்கிட்ட போய் ரொம்ப சோகமாக இருந்தானா. அப்போ ஆப்பிள் மரம் அதே மாதிரி கேட்டுச்சான், ஏன் நீ இப்போ சோகமாக இருக்க, என் கூட விளையாட வரலையா அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை, ஏன்னா நான் வந்து ஒரு வீடு கட்டணும், அதுக்கு தேவையான மரங்கள் வந்து வாங்க என்கிட்ட பணம் இல்லை, அப்படின்ட்டு பப்ளு சொன்னானா. ஒரு கஷ்டமும் உனக்கு இல்லை, என்கிட்ட இருக்க மர கிளைகளை வெட்டி நீ வந்து அதை உன் வீடு கட்ட பயன்படுத்திக்கோ அப்படின்ட்டு சொல்லிச்சான். பப்ளு வந்து இன்னும் கொஞ்சம் பெரியவனா மூத்த மகனாக ஆயிட்டோன்னே அந்த மரத்துக்கிட்ட வந்து மறுபடியும் சோகமாக இருந்தானா. அதுக்கு மரம் வந்து மறுபடியும் கேட்டுச்சான், இப்போ ஏன் நீ இப்போ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பப்ளு சொன்னானா, நான் என் வியாபாரத்தை ரொம்ப நல்லாவே வளர்த்துட்டு வரேன், ஆனால் என்கிட்ட வந்து படகு இல்லை, படகு வாங்க காசும் இல்லை, எனக்கு இப்போ படகு தேவைப்படுது அப்படின்ட்டு பப்ளு சொன்னானா. அதுக்கு அந்த மரம் சொல்லிச்சான், என்கிட்ட இருக்க நடு மரத்தை நீ வெட்டிக்கோ, அதை வெட்டி நீ படகு செஞ்சுக்கோ அப்படின்ட்டு சொல் சந்தோஷத்தோட சொல்லிச்சான். அந்த படகு செஞ்சு அந்த வியாபாரத்தையும் இன்னும் நிறைய பெருக்கிட்டானா. இன்னும் சில வருஷம் கழிச்சோடனே பப்ளு வந்து கொஞ்சம் வயசானவனா ஆயிட்டானா. அப்போ வந்து ஆப்பிள் மரத்திட்ட மறுபடியும் வந்து சோகமாக இருந்தானா. அப்போ ஆப்பிள் மரம் சொல்லிச்சான், என்கிட்ட இப்போ உன்ட்டு கொடுக்க பழங்களும் இல்லை, கிளையும் இல்லை, நடுமரமும் இல்லை, இப்போ உனக்கு என்ன உதவி வேணும், என்கிட்ட இருக்கிறது இப்போது வேரும் அப்புறம் என்னுடைய மரம் மட்டும்தான் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதுக்கு பப்ளு சொன்னானா, எனக்கு ஓய்வெடுக்க நிம்மதியான ஒரு இடம்தான் வேணும் அப் அப்படின்ட்டு பப்ளு சொன்னானா. அதுக்கு வந்து ம ஆப்பிள் மரம் சொல்லிச்சான், நீ வந்து என் வேர் மேலே சாஞ்சிக்கோ அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதே மாதிரி ஆப்பிள் மரமும் அவன் படுத்தோடனே அவனுக்கு நல்லா தடவி கொண்டுட்டு இருந்துச்சான். அப்போ வந்து ஆப்பிள் மரம் நினச்சதான் இவன் தான் நம்மளுடைய உண்மையான நண்பன். அதே மாதிரி பப்ளுவை நினச்சானா இவன் தான் என்னுடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப பெரிய உண்மையான நண்பன் அப்படின்ட்டு சொன்னானா. இதோடைய கருத்து என்னன்னா, உண்மையான மகிழ்ச்சி உதவி செய்வதிலேயே உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.